வணக்கம், டாக்டர் ஈஸ்வரமூர்த்தி, Arunai medical காலேஜில் பீடியாட்ரிஷனாக ஒர்க் பண்ணுறேன். ஸோ இப்போ குழந்தைங்களோட வளர்ச்சியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குழந்தையோட வளர்ச்சியை நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராஸ் மோட்டார்னு சொல்லுவோம். அதாவது கை கால் அசைவுகள் அதை பொறுத்து வர்ற ஒரு மூமெண்ட் சொல்கிறது. அடுத்து finemotor சொல்கிறது. ஃபைன் மோட்டார்ன்றது ஸோ நம்மளோட விரல்கள் மூலம் வர்ற ஒரு மூ டெவலப்மெண்டல் அது. அடுத்து வந்து பார்த்தோன்னா லாங்குவேஜ் சொல்கிறது. லாங்குவேஜ்னால் நம்ம பேசுகிறது. அடுத்து சோசியல் அண்ட் அடாப்டிவ். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வந்து hearing and vision. So first நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மோட்டார் மைல்ஸ்டோன் சொல்கிறது. ஸோ மோட்டார் மைல்ஸ்டோனில் ஃபஸ்ட்டு நமக்கு வர்றது என்னென்னு பார்த்தோன்னா நெக்கு, நெக் ஹோல்டிங்னு சொல்லுவோம். தலை வந்து நிற்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு டெவலப்மெண்டல். மூணு மாதத்தில் வந்து பாப்பாவோட தலை நின்றும். நாலு டு அஞ்சு மாதத்தில் என்ன ஆகும்னா ரோல் ஓவர் ஆயிரும் குழந்தை. ஸோ அடுத்த ஆறு மாதத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை சப்போர்ட்டோட உட்கார ஆரம்பிக்கும். யாராவது பிடிச்சிட்டு உட்கார வச்சா தானாகவே பாப்பா சப்போர்ட்டோட உட்கார ஆரம்பிக்கும். எட்டாவது மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா பாப்பா சப்போர்ட் எல்லாமே உட்கார ஆரம்பிக்கும். ஒம்பது மாதத்தில் சப்போர்ட்டோட பாப்பா நிற்க ஆரம்பிக்கும். பதினோரு மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா பாப்பா சப்போர்ட்டோட சப்போர்ட் இல்லாமையே வந்து தானாகவே பிடிச்சி நிற்க ஆரம்பிக்கும். ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு மாதத்துலாம் பாப்பா பார்த்தீங்கன்னா பாப்பா தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு சப்போர்ட் எல்லாமே தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அரௌண்ட் ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு மாதத்துலாம் தானாகவே ஓட ஆரம்பிச்சிடும் பாப்பா. ரன்னிங் சொல்லுவோம் அது. ரெண்டு வயசுலாம் பார்த்தீங்கன்னா பாப்பா த மேலே படியேறி தானாகவே இறங்கிரும். மூணு வயசுலாம் பார்த்தீங்கன்னா தானாகவே ட்ரை சைக்கிள்னு சொல்லுவோம். ட்ரை சைக்கிள்லாம் வந்து ஓட்டவே ஆரம்பிச்சிடும். ஸோ நாலு வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு கால்லேயே நிற்க ஆரம்பிச்சிடும் பாப்பா. அஞ்சு வயசில் தானாகவே ஸ்கிப் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு சொல்கிற மோட்டார் மைல் ஸ்டோன்ஸ் சொல்கிறது. அடுத்து நம்ம சொல்கிறது வந்து ஃபைன் மோட்டார்னு சொல்கிறோம். ஃபைன் மோட்டார்னால் விரல்கள் மூலம் பண்ணுற ஒரு மோட்டார் டெவலப்மெண்ட் சொல்கிறது. ஃபைன் மோட்டாரில் ஃபஸ்ட்டு நமக்கு வர்றது பார்த்திங்க அப்படின்னா ஓகே பைடெக்ஸஸ் சொல்கிறது. பைடெக்ஸ்னால் ஒரு பொருள் வைக்கும் போது பாப்பா ரெண்டு கையுமே கொண்டு போய் பிடிக்க ஆரம்பிக்கும். அது வந்து நாலாவது மாதத்துல டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ ஆறாவது மாதம் வரும்போது என்ன பண்ணுவோம், ரெண்டு கை கொண்டு போனது பாப்பா ஒரு கை மட்டுமே கொண்டு போய் பிடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் வந்து பார்த்தோம்னா ஃபைன் மோட்டாரில் நாலு டு ஆறு ஆறு மாதம் சொல்கிறது. அடுத்து வந்து பார்த்தோன்னா பின்சர் கிராப் கிராஸ்ப்னு சொல்லுவோம். விரல்கள் மூலம் ஒரு பொருளை வைக்கும்போது பாப்பா என்ன பண்ணும் அப்படின்னா ஸோ நாலு விரலுமே வச்சு எடுக்க முடியும். இது வந்து இம்மெச்சூர்னு சொல்கிறது. ஸோ ஆறு டு எட்டு எட்டு மாதத்துலாம் வந்து இம்மெச்சூர் பென்சில் கிராப் ஆரம்பிக்கும். ஒம்பது டு பன்னெண்டு மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா பின்சர் கிராப் சொல்லுவோம். அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கரும் இந்த தம் ஃபிங்கருமே வச்சு ஒரே விரலில் பாப்பா எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா finemotor வந்து பன்னெண்டு மாதத்தில் வர்றது. அடுத்து வந்து கிறுக்கிறது, பாப்பா எப்போ கிறுக்க ஆரம்பிக்கும், இமிட்டேட் ஸ்கிரிபிள்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பேப்பர் வைக்கும் போது பாப்பா என்ன சொல்லணும், சும்மாவே கிறுக்க ஆரம்பிக்கும். ஸோ அது இமிடேட் பண்ணுறது, அது வந்து பதினஞ்சு மாதத்தில் வரும். பதினெட்டு மாதத்தில் தானாகவே கிறுக்க ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டு வயசுலாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெர்டிகல்ஸ் போடும். பாப்பா வந்து கோடே போடும் பேப்பரில், வெர்டிக்கல் ஹரிசாண்டல்ஸ் கோடு போட ஆரம்பிக்கும். அதாவது மூணு வயசுலாம் பார்த்தோம் அப்படின்னா சர்க்குலரே வரைய ஆரம்பிக்கும் பாப்பா. நாலு வயசில் பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ண ஆரம்பிக்கும், கிராஸ் போட ஆரம்பிக்கும். அஞ்சு வயசில் என்ன பண்ணும் அப்படின்னா ட்ரையாங்கிளே வரைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து ஃபைன் மோட்டார் சொல்கிறது. ஸோ இது வரையும் இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் மோட்டார் பார்த்துருக்கோம், finemotor பார்த்துருக்கோம். அடுத்து லாங்குவேஜ், பேச்சு. ஓகேவா? இப்போ லாங்குவேஜ் பேச்சில் என்ன பார்க்குறோன்னா ரெண்டு டு மூணு மாதத்தில் என்ன பண்ணும், மியூசிக்கல் வவல் சவுண்ட் அப்படி சொல்லுவோம், க்யூஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அது பாப்பா பண்ண ஆரம்பிக்கும். நாலு மாதத்தில் வந்து பார்த்தாங்கன்னா பாப்பா லவுடாக சிரிக்க ஆரம்பிக்கும் பாப்பா. ஓகேவா? அடுத்து வந்து நாலு ஆறு மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாப்பா மோனோ சிலபிள்னு சொல்லுவோம். அதாவது மா டா அந்த மாதிரி பா பாப்பாவே சொல்ல ஆரம்பிக்கும். எட்டு மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா மாமா டா டா பாப்பா பை சிலபிள் சொல்ல ஆரம்பிக்கும். ஒரு வயசுலாம் பாப்பா என்ன சொல்லணும்னா one to two words meaning, அதாவது என்ன அப்பா அம்மா அந்த மாதிரி மீனிங்கோடய பாப்பா சொல்ல ஆரம்பிக்கும். ஒரு பதினெட்டு மாதத்துல என்ன பண்ணும், எட்டு டு பத்து வக்காபுலரியே பேச ஆரம்பிக்கும். ரெண்டு வயசில் என்ன பண்ணும் பாப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது டூ டு த்ரீ வேர்ட்ஸ், அதாவது ரெண்டு மூணு வார்த்தை சேர்ந்து பேசவே ஆரம்பிக்கும். மூணு வயசில் என்ன பண்ணும் பாப்பா, தன்னோட நேம் தெரிய ஆரம்பிக்கும், வயசு ஜெண்டர் தெரிய ஆரம்பிக்கும், ஆனா பெண்ணான்றது தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ மூணு வயசில் நம்ம பார்த்தோன்னா பசங்களோட சேர்ந்து விளையாடுறது, நேமு ஜெண்டர் சொல்ல ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்கேன். நாலு வயசில் என்ன ஆகணும், ஸ்டோரிஸே சொல்ல ஆரம்பிக்கும் பாப்பா. ஓகேவா? அஞ்சு வயசில் என்ன பண்ணும், மீ அதாவது ஏதாவது ஒரு மீனிங் வேர்டு சொல்ல சொல்கிறோன்னு ஆரம்பிச்சோன்னா பாப்பா வந்து மீனிங் கேட்க ஆரம்பிக்கும் அதுக்கு. ஸோ மூணு வயசில் ஜெண்டர் தெரியும், நேம் தெரியும். நாலு வயசில் தானாகவே ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கும். அஞ்சு வயசில் மீனிங் கேட்கும் வேர்ட்ஸ்க்கு. ஸோ இதுதான் வந்து லாங்குவேஜ் ஸ்கில்ஸு. அடுத்து நம்ம பார்க்க வரது சோசியல் வந்து அடாப்டிவ். ஸோ சோசியலில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ரெண்டு டு மூணு மாதத்தில் சோசியல் ஸ்மைலே வந்துடும். பாப்பா என்ன தோணும், சிரிக்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து ஆறு மாதத்தில் வந்து ஸ்ட்ரேஞ்சர் ஆங்ஸைட்டி, ஏதாவது அம்மாவை விட்டு நெய்பர்கிட்ட போகும்போது பாப்பா வந்து பயப்பட ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து ஸ்ட்ரேஞ்சர் ஆங்ஸைட்டி சொல்கிறோம். அடுத்து பன்னெண்டு மாதத்துலாம் ஏதாவது ரெஸ்பா பா நம்ம கூப்பிட்டோன்னா பாப்பா திரும்பி பார்க்கறது வர்றது. ஸோ அதெல்லாம் வந்து பன்னெண்டாவது மாதத்தில் தானாகவே சரியாகும். பதினஞ்சாவது மாதத்தில் என்ன ஆகும்னா மழலை பேச்சு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஓகேவா? பதினெட்டு மாதத்தில் ஏதாவது நம்ம பாப்பா கூப்பிட்டோன்னா வர ஆரம்பிக்கும். அம்மா செய்கிறது அப்படியே பாப்பா திருப்பி செய்யும். ஏதாவது ஸ்வீப்பிங் பண்ணுறது. ஸோ என்ன அம்மா செய்கிறாங்களோ அதை பாப்பாவும் இமிட்டேட் பண்ணி காமிக்கும் அது. அடுத்து ரெண்டு வயசில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரெண்டு வயசுலாம் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து டாய்லெட் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணும், ஃபுட்டு கேட்க ஆரம்பிக்கும். இதெல்லாமே ரெண்டு வயசில். மூணு வயசில் என்ன ஆகணும், பாப்பாவுக்கு நேம் தெரிய ஆரம்பிக்கும், ஏஜ் தெரிய ஆரம்பிக்கும், ஜெண்டர் தெரிய ஆரம்பிக்கும். இதெல்லாமே வந்து ரெண்டு மூணு வயசில். நாலு வயசில் என்ன ஆகுனா குரூப் ப்ளே சொல்லுவோம், மற்ற பசங்களோட சேர்ந்து போய் விளையாட ஆரம்பிக்கும். ஸோ அஞ்சு வயசில் என்ன பண்ணுவோம், பாப்பா ட்ரெஸ்ஸிங் அன்ட்ரெஸ்ஸிங் பண்ணதும் நான் தானாகவே என்ன சொல்லுவோம், பட்டன் கழட்டி போடுறது, ட்ரெஸ் பண்ணுறது, அன்ட்ரெஸ் பண்ணுறது எல்லாமே அஞ்சு வயசில் நடக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோசியல் ஸ்மைல்ஸ். ஸோ இதுவரை நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம், grossmotor பார்த்துருக்கோம், finemotor பார்த்துருக்கோம், லாங்குவேஜ் பார்த்துருக்கோம், சோசியல் அண்ட் அடாப்டிவ் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து vision and hearing. Vision and ஹியரிங்கை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பாப்பா நம்ம கூப்பிடும்போது திரும்பி பார்க்குதா, அதாவது விஷன் எப்படி பார்ப்போம், சவுண்டுக்கு ஏதாவது திரும்பி பார்க்குதான்றது. ஸோ I ஏதாவது இயரிங் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா, இல்லை ஒரு பொருளை பார்க்கும்போது பாப்பா வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணுதா, ஸோ விஷன் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கான்னு ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம Hospital அதெல்லாம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறோம் அப்படின்னா, இயர்லியாகவே இப்போ பாப்பா பிறந்து ஒரு செவன்ட்டி டூ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம என்ன பண்ணுறோம், ஓஏஐ ஸ்க்ரீனிங் பண்ணுறோம் நார்மலாக. அதாவது இயரிங் காதுக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். அதில் ஏதாவது அப்நார்மலாக இருந்தால் அடுத்த ஒரு மாதத்தில் மறுபடியும் ரீஎவாலுவேட் பண்ணுறோம். அது வந்து காதுக்கு டெஸ்ட் பண்ணுறோம். அதுவும் in case of pre term delivery அப்படின்ற வென்டிலேட்டர் ஏதாவது தேவைப்பட்டது, ஆக்சிஜன் சப்போர்ட் ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா குழந்தைக்கு நாரா நார்மலாகவே பிறந்து இருபத்தெட்டு நாள் கழித்து நம்ம ஆர்ஓபி ஸ்க்ரீனிங் பார்க்குறோம். ஆர்ஓபி ஸ்க்ரீனிங்னா கண்ணில் ஏதாவது அப்நார்மாலிட்டிஸ் இருக்கான்னு பார்க்குறது தான் ஆர்ஓபி ஸ்க்ரீனிங். ஸோ பாப்பா பிறந்து ஒரு இருபத்தெட்டு நாள் கழித்து நம்ம ஆர்ஓபி ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். ஸோ அடுத்து வேறு ஏதாவது இது பார்க்கணும் அப்படின்னா அடுத்து ரெட் ஃப்ளாக் சைன்ஸ்னு சொல்கிறோம் நம்ம. இப்போ ரெட் ஃப்ளாக் சைன்ஸ் இதில் ஏதாவது மாறுபட்டு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்குறது. இப்போ ரெட் ஃப்ளாக் சைன்ஸ் நம்ம என்னென்னலாம் சொல்லுவோம் அப்படின்னா, மூணு மாதத்தில் வந்து சோசியல் ஸ்மைலே பண்ணலை பாப்பா, பாப்பா சிரிக்கவே ஆரம்பிக்கலை அப்படின்னா அது ஒரு அப்நார்மலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ரெட் ஃப்ளாக் சைன்ஸ் சொல்கிறோம். இப்போ ஆறு மாதத்தில் என்ன பண்ணோம் பாப்பா, ஸோ மூணு மாதத்தில் ஹெட் லேக் இது ஹெட் கண்ட்ரோல் வந்துடும். இன் கேஸ் ஆஃப் ஆறு மாதத்துலையுமே பாப்பா ஹெட் கண்ட்ரோலே வரலை அப்படின்னா அதுவும் ஒரு ரெட் ஃப்ளாக் சைன்ஸ் தான் சொல்கிறோம். அடுத்து ஒம்பது மாதத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரோல் ஓவரே பண்ணலாம். நம்ம ரோல் ஓவர் எப்போ வரும் பண்ணோம், நாலு டு ஆறு மாதத்துலாம் ரோல் ஓவர் வந்துரும்னு சொல்லுவோம். ஆனால் ஒம்பது மாதம் பண்ணி ஒம்பது மாதம் ஆகியும் ரோல் ஓவரே வரல அப்படின்னா அது ஒரு ரெட் ஃப்ளாக் சைன்ஸ். இப்போ பன்னெண்டு மாதத்துலாம் என்ன பண்ணும், பாப்பா கூப்பிட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணும். ஸோ நேமுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் வரலன்னா அதுவும் ஒரு ரெட் ரெட் ஃப்ளாக் சைன்ஸு. அடுத்து பதினெட்டாவது மாதத்தில் பாப்பா ஸ்டாண்ட் வித் சப்போர்ட், ஏதாவது சப்போர்ட்டோட நீ பிடிச்சி நிற்குதா இல்லை சப்போர்ட் இல்லாமல் நிற்குதா, ஸோ அது எல்லாமே வ பதினெட்டு மாதத்தில் அதுவுமே வரல அப்படின்னா அது ஒரு ரெட் ஃப்ளாக் சைன்ஸ். ஸோ இதை எல்லாமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பாப்பாவுக்கு சம்திங் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தான் பீடியாட்ரிஷன்கிட்ட அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான் இயர்லியாகவே இன்டர்வென்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ரெட் ஃப்ளாக் சைன்ஸ்லாம் முன்னாடியே இருக்கான்னு பார்த்துட்டு அசஸ் பண்ணிவிட்டு அதை பீடியாட்ரிஷன்கிட்ட கொண்டு வந்து கண்டிப்பாக காமிக்கிறோம். ஸோ இங்கே நம்ம Hospital இல் என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பாப்பாவுக்கு பிறந்து ஒரு எழுபத்தெட்டு மணி நேரத்தில் என்ன பண்ணுறோம், ஓஏ ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். அடுத்து இல்லாமல் நியூ பார்ன் ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். நியூ பார்ன் ஸ்க்ரீனிங்கில் என்னென்னலாம் வரும், தைராய்டு டெஸ்ட் வந்துடும், மரபணு சம்மந்தப்பட்ட டெஸ்ட்டுமே அதுவுமே பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஆர்ஓபி பண்ணுறோம். இருபத்தெட்டு நாள் கழித்து பாப்பாவுக்கு கண்ணுக்கும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். அது இல்லாமல் மந்த்லி மந்த்லி நம்ம என்ன பண்ணுறோம், டெவலப்மெண்டல் அசஸ்மெண்ட் பண்ணுறோம். ஒரு ஒரு குழந்தைக்கு இப்போ சொன்ன மாதிரி என்ன பண்ணுறோம், கிராஸ் மோட்டார் வச்சு பண்ணுறோம், finemotor வச்சு பண்ணுறோம், சோசியல் ஸ்மைல் அட்டைன் ஆயிருக்கான்னு பார்க்குறோம், லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கான்னு பார்க்குறோம், இயரிங் விஷன் அசஸ்மெண்ட் பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே நம்ம ரெகுலராக என்ன பண்ணுறோம், மந்த்லி மந்த்லி நம்ம விசிட் அப்போ எல்லா குழந்தைகளுக்குமே இதை நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த ஹாஸ் நம்ம Hospital எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ அது இல்லாமல் நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாகவும் பண்ணுறோம் இங்கே. இதன் மூலம் பயனடைய Tiruvannamalai மக்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.